JPR university, JEPPIAAR, JPR university. இது ஒரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தோட பேருந்து. இது திருவிக்கா நகரில் தான் இருக்கிறது. Satisfaction, திருப்தி. திருப்தி என்றால் என்ன? ஆங்கிலத்தில் Satisfaction. எதில் திருப்தி? அந்த திருப்தி என்பது மனதில்தான் இருக்கிறது. ஆனால் அது மனதில் இல்லை என்று வேறெங்கோ இருக்கிறது என்று ஒரு தேடல் இருக்கும். உதாரணமாக சில உணவு பிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லா உணவகங்களுக்கும் சென்று அதை சாப்பிட்டு திருப்தியாக இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். அது உணவு. காமத்தில் சிலர் காமத்தினால் பலர் பெண்களை நாடுகிறார்கள். மனைவி இருப்பாள், இருந்தாலும் அவனுக்கு திருப்தி இருக்காது. ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த மனைவி இவனை திருப்திப்படுத்த மாட்டாள் அல்லது அவன் திருப்தியாக மாட்டான். அதனால் பல பெண்களை நாடுவான். உதாரணமாக ரத்தக்கண்ணீர் என்ற ஒரு சினிமா படம், தமிழ் படம் இருக்கிறது. MR. Radha என்பவர் நடித்த படம். மிக சிறப்பான படம் அது. அது கடைசியாக குஷ்டத்தில் லெப்ரசி அந்த நோயில் வந்து விழுந்து விடுவதாக அந்த கதை அமையும். சிலர் பரத்தையர் என்று சொல்வார்கள். எல்லாம் இலக்கியத்திலே இருக்கிறது. பரத்தையர், பரத்தையர் என்றால் அவர்கள் ஆண்களை குஷிப்படுத்துபவர்கள். இதெல்லாம் இலக்கியத்திலே இருக்கிறது, எல்லா நாட்டிலுமே இருக்கிறது. தேவதாசிகள் கூட சொல்வார்கள். ஆண்களை திருப்திப்படுத்துவதாக அந்த பெண்கள் அமைவார்கள். அவர்கள் திருப்தி அடைந்தார்களா என்றால் கிடையாது. அது நீண்டு கொண்டே போய்கொண்டிருக்கும். அவர்களுக்கு திருப்தியே கிடைக்காது. எல்லாவற்றிலுமே திருப்தி அவர்களுக்கு கிடைக்காது. அது தேடலாகவே எப்பொழுதுமே இருக்கும். அந்த விந்து விட்டவன் நொந்து கெட்டான் என்று சொல்வார்கள். அதுதான் அதில் போய்தான் முடியும். சிலருக்கு சுய திருப்தி உண்டு, தன்னையே திருப்திப்படுத்திக் கொள்வார்கள். மற்ற பெண்களை தேட மாட்டார்கள், தன்னையே திருப்திப்படுத்திக் கொள்வார்கள். இரண்டு ஆண்கள் கூட அவர்கள் திருப்தி பண்ணிக் கொள்கிறார்கள். இதை ஒரு காலத்தில் தடை செய்யப்பட்டது, தற்பொழுது அது சட்டமாகி விட்டார்கள். அதுவும் மேலை நாடுகளில்தான், அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஆணும் ஆணும் உறவு கொள்வது. Satisfaction அவனுக்கு கிடைக்கவில்லை, ஒரு பெண்ணுடன் அவனுக்கு திருப்தி கிடைக்கவில்லை, அதனால் ஒரு ஆணை தேடுகிறான். இப்படித்தான் ஒருவன் திருப்தி அடையவில்லை என்றால் அவன் தேடிக்கொண்டே இருப்பான், நிற்காது. திருப்தி மனதில் இருக்கிறது. இது போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்வார்கள். இது போதும் என்று ஒருவன் நினைத்து விட்டால் அங்கே திருப்தி முடிந்துவிடும், திருப்தி நிறைவு பெற்றுவிடும். அதுதான் நாம் தேடிக்கொண்டே இருந்தால் நமக்கு திருப்தி கிடைக்காது. இருப்பதை எடுத்துக்கொண்டு திருப்தி அடைவதுதான் சிறப்பு. இதை பற்றி பல பாடல்கள் எல்லாம் இருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட அப்படி சில பாடல்கள் அவருடைய படத்தில் வந்துள்ளது, திருப்திப்படுத்துவது பற்றி. எனவே நண்பர்களே, திருப்தி என்பது மனதில்தான் இருக்கிறது, Satisfaction. அதை புரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். இல்லை என்றால் காமக்களியாட்டம்தான். நான் சொல்வது உடலை பொறுத்தவரை. உணவிலும் அப்படி இருக்கிறது. நான் கூட பல நாடுகள் சென்று வந்தேன். திருப்தி அடைந்தேனா என்றால் இல்லை, இன்னும் போய் பார்க்க வேண்டும், பலவற்றை சென்று பார்க்க வேண்டும், பல கோயில்களை சென்று பார்க்க வேண்டும். எப்படி ஒரு தேடல் இருக்கிறது, திருப்தி அடையவில்லை. இந்த கால்கள் எப்பொழுது ஓய்கிறதோ அல்லது எப்பொழுது பொருளாதாரம் இல்லாமல் நிலை அடைகிறதோ அப்பொழுது ஓய்ந்துவிடும். அப்பொழுது திருப்தி தானாகவே வந்துவிடும். எனவே திருப்தி என்பது மனதில் தான் இருக்கிறது. தேடலில் தொடங்கி இறுதியாக அது ஓய்ந்த பிறகு நின்றுவிடும்.
அதுதான் இந்த இரவு காணொளியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.